கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி முறிந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் தனித்தனியே போட்டியிட்டன. தேர்தலில் பாஜக மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழகத்தில் உருவெடுத்தது. குறிப்பாக அதிமுகவை ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளியது. பாஜக கூட்டணி எண்பது சட்டப்பேரவை தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடித்தது. இது இரு திராவிட கட்சிகளுக்கும் பெரும் அடியை இறக்கியது. மேலும் Edapadi தலைமையிலான அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதனால் அக்கட்சியினர் சற்று சோர்வுடன் காணப்பட்டு வருகிறார்கள். கீழ்மட்ட தொண்டர் வரை ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் Edapadi அதை கண்டுகொள்வதாக இல்லை. விஜய் கட்சிக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் விஜய் தனித்து போட்டி என்ற பாணியில் பேசி வருகிறார். இது அதிமுக தொண்டர்களுக்கு கடுப்பேற்றியுள்ளது. விஜய் ஒன்றும் விஜயகாந்த் இல்லை, நம் கட்சியை ஒருங்கிணைத்தாலே போதும், மற்றவை தானாக நடக்கும் என கூறி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் Edapadi பழனிசாமிக்கு இடியை இறக்கினார்கள் முன்னாள் அமைச்சர்கள். குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வேலுமணி சந்தித்தது, முன்னாள் அமைச்சர் senkottaiyan பின் அதிமுகவினர் அணிவகுக்க தொடங்கியுள்ளார்கள். இது ஒருபுறம் இருந்தாலும் பாஜகவுக்கு ஆதரவாக தென் தமிழகத்தில் தினகரன் மற்றும் சசிகலா டீம் வேலையை துவக்கி வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. தென் தமிழகத்தில் Edapadi க்கு எதிரான அலைதான் வீசுகிறது. அதிமுகவினரும் பாஜகவுடன் கூட்டணி வையுங்கள் என கோரிக்கையை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் ஈகோவால் Edapadi அதை கேட்காமல் உள்ளார். அதேபோல் தற்போது கூட்டணி குறித்து பேசினாலும் திமுக அதன் ஊடகங்களை வைத்து கூட்டணி குறித்து விவாதங்கள் செய்து கூட்டணியின் வீரியத்தை குறைக்க அஜெண்டா வைத்துள்ளதாம். இதன் காரணமாகவே இருதரப்பிலும் கூட்டணி குறித்து பேசவில்லை என்று வெளியில் பேசினாலும் அதிமுகவில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Edapadi தலைமையில் தேர்தலை சந்திக்காமல் வேறொரு தலைவர் தலைமையில் தேர்தலை சந்திக்கவும் தயாராகி வருகிறதாம். இதன் வெளிப்பாடுதான் Edapadi பழனிசாமிக்கும் senkottaiyanுக்கும் உள்ள பனிப்போர். இந்த பனிப்போர் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளது. இதுகுறித்து அதிமுகவில் இருந்து விலகியுள்ள தகவல் தொழில்நுட்ப பிரிவு சென்னை மண்டல செயலாளர் அஸ்பயர் சுவாமிநாதன் தனது சமூக வலைதளத்தில் கூறியிருப்பது, அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக senkottaiyanஐ முன்னிறுத்த பாஜக முடிவு. தமிழகத்தின் சீனியர் அரசியல் தலைவரான senkottaiyanஐ முதல்வர் வேட்பாளராக ஏற்கவும் அவருக்காக பிரச்சாரம் செய்யவும் annamalai சம்மதம். அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, தேமுதிக, புதிய தமிழகம், ஐஜேகே, தமாக, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் என ஒரு பிரம்மாண்ட அணியை அமைத்து திமுக கூட்டணியை வீழ்த்த டெல்லி வியூகம். இந்த பிரம்மாண்ட கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் மூன்று வருட காலத்திற்கு senkottaiyan முதல்வராக இருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலுக்கு வருமானால் அந்த தேர்தலுக்கு முதல்வர் வேட்பாளராக annamalai முன்னிறுத்தப்படுவார். இறுதி காட்சிகள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன என பதிவிட்டிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.